சகோதரர், என் பெயர் கலஷ். நான் ஒரு நாத்திகன். எனது கேள்வி என்னவென்றால், ஏன் முஸ்லிம்கள் நம்புகிறார்கள் இயேசு எந்த ஒரு உயிரியல் தந்தையும் இல்லாமல் பிறந்தார் என்று? குரானில் அல்லாஹ் அவன்தான் வானங்களையும் பூமியையும் படைத்தவன் என்று கூறும்போது, அவனுக்கு எப்படி ஒரு மகன் இருக்க முடியும், அதிலும் எந்த மனைவியும் இல்லாமல்?
சகோதரர் கேள்வி கேட்டார், முஸ்லிம்கள் நம்புகிறார்கள் இயேசு கிறிஸ்து அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் எந்த ஒரு உயிரியல் தந்தையும் இல்லாமல் பிறந்தார் என்று. ஆனால் குர்ஆன் சொல்கிறது, சர்வ வல்லமை படைத்த அல்லாஹுக்கு எப்படி ஒரு மகன் இருக்க முடியும், அவனுக்கு மனைவி இல்லையே. ஈசா அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் அவர்களின் அற்புதத்தை பொறுத்தவரை குர்ஆனில் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நாற்பத்தி ஏழு கூறுகிறது, மரியம் அன்னை மேரி சொல்கிறார், எனக்கு எப்படி ஒரு மகன் உண்டாகும், ஒரு ஆணும் என்னை தீண்டவில்லையே. அதற்கு பதிலளித்தது ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம், எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தீர்மானித்து விட்டால் ஆகு என்று கூறினால் அது ஆகிவிடும். அதேபோல் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் ஐம்பத்தி ஒன்பதில் அல்லாஹ் கூறுகிறான்,
إن مثل عيسى عند الله كمثل آدم خلق من تراب ثم قال له كن فيكون.
அல்லாஹ்விடம் ஈசாவின் உதாரணம் ஆதமின் உதாரணத்தை போன்றது. அவனை மண்ணிலிருந்து படைத்து ஆகு என்று கூறினான், அவன் ஆகிவிட்டான். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், சர்வ வல்லமை படைத்த இறைவன் பொதுவாக இயற்கையாக மனிதர்கள் தாய் மற்றும் தந்தையின் மூலம் பிறக்கிறார்கள். ஆனால் தனது சக்தியை காட்டுவதற்காக தந்தை இல்லாமலே கூட படைக்க முடியும். அதற்கு உதாரணம் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இன்னொரு அற்புதம், அல்லாஹ் ஒரு மனிதனை படைத்தான் தாய் மற்றும் தந்தை இல்லாமல், அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் குர்ஆனின் வசனம் சொல்கிறது, சர்வ வல்லமை படைத்த அல்லாஹுக்கு ஒரு மகன் இல்லை, அவனுக்கு துணைவி இல்லை, அவனுக்கு மனைவி இல்லை. மேலும் குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹுக்கு ஒரு மகன் இருந்தால் நான் முதல் நபராக அவனுக்கு அடிபணிவேன் என்று கூறுங்கள். இதற்கு அல்லாஹுக்கு ஒரு மகன் இருக்கிறான் என்று அர்த்தம் இல்லை. இது அல்லாஹுக்கு ஒரு மகன் இருக்கவே வாய்ப்பில்லை என்று கூறுகிறது. ஏனெனில் பெறுதல் என்பது விலங்குகளின் செயல், இது கீழ்த்தரமான உயிரினங்களின் பாலியல் செயல்பாடு. அதனால் தான் அல்லாஹ் எதையும் பெறமாட்டான். அல்லாஹுக்கு ஒரு மனைவி தேவையில்லை, நமக்கு மனிதர்களுக்குத்தான் ஒரு மனைவி தேவை. கூடி வாழ்தல் என்பது பாலியல் செயல்பாடு. எனவே குர்ஆனின் இந்த வசனங்கள் அல்லாஹுக்கு ஒரு மகன் இருந்தால் நான் முதல் நபராக அடிபணிவேன் என்பது அல்லாஹுக்கு ஒரு மகன் இருக்கவே முடியாது என்பதையும் மறுக்கின்றன. மேலும் அல்லாஹுக்கு ஒரு மனைவி தேவையில்லை. இந்த குர்ஆன் கருத்துகள் என்ன சொல்கிறது என்றால், சர்வ வல்லமை படைத்த அல்லாஹுக்கு ஒரு மனைவி அல்லது ஒரு மகன் இருப்பதை கூறி அவனை இழிவுபடுத்தாதீர்கள். ஒரு மகன் அல்லது ஒரு மனைவி இருப்பதை விட அல்லாஹ் மிகவும் கண்ணியமானவன். இதுவே உங்கள் கேள்விக்கான பதில்.